ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி உங்களுக்கு தெரியுமான G seven மாநாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த G seven மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எங்கே நடைபெற்றதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி டி G seven அதில் உள்ள உறுப்பு நாடுகள் என்னன்னு பார்த்துக்கலாம். America, Britain, Germany, France, Italy, Canada, Japan, ஐரோப்பிய ஒன்றியம் ஆகிய அனைத்தையும் உறுப்பினர்களாக கொண்டது தான் G seven. இந்த கூட்டமைப்போட மாநாடு வந்து ஜப்பானில் உள்ள ஹிரோஷிமா நகரில் நடைபெற்றிருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் G seven மாநாடு எங்கே நடைபெற்றதுன்னா ஜப்பானில் இருக்கக்கூடிய ஹிரோஷிமா நகரில் நடைபெற்றிருக்கு. இந்த G செவனில் உள்ள உறுப்பு நாடுகள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா America, Britain, Germany, France, Italy, Canada, Japan மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம். பிராந்திய சர்வதேச விவகாரங்கள், இந்தோ பசிபிக் விவகாரம், உக்ரைன் ரஷ்யா போர் விவகாரம், அதிகரித்து வரும் சீனாவின் ஆதிக்கம் உள்ளிட்டவை இந்த மாநாட்டில் வந்து விவாதிச்சிருக்காங்க. இந்த மாநாட்டில் சிறப்பு அழைப்பாளராக, அதாவது ஸ்பெஷல் கெஸ்ட்டாக யார் அழைச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவை. இந்தியாவும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கெஸ்ட்டாக இந்த மாநாட்டில் வந்து பங்கேற்றிருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது G seven மாநாட்டில் சிறப்பு விருந்தினராக யார் அழைச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய நாட்டை தான் அழைச்சிருக்காங்க. அது இல்லாமல் G seven மாநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே நடைபெற்றது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஜப்பானில் உள்ள ஹிரோஷிமா நகரில் நடைபெற்றிருக்கு. G seven நாட்டில் உள்ள உறுப்பு நாடுகள் America, Britain, Germany, France, Italy, Canada, Japan, ஐரோப்பிய ஒன்றியம் ஆகியவை. இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது இதில் வந்துட்டு சர்வதேச விவகாரங்கள், இந்தோ பசிபிக் விவகாரம், உக்ரைன் ரஷ்யா போர் விவகாரம், அதிகரித்து வரும் சீனாவின் ஆதிக்கம் போன்ற தகவலை வந்து இந்த மாநாட்டில் விவாதிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. Okay friends, thank you.